ஸோ அந்த ரெண்டு பேரை அவர் மட்டும் தான் கரெக்டாக சொன்னார். மற்றவங்கெல்லாம் ஸ்ட்ராங்காக பார்வை சொல்லணும்னே சொன்னாங்க. இதில் ஒரு இன்னும் ரெண்டு பேர் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கெனி கூட ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டா, சாரி கனி கூட கெ கெமி இருக்காங்க ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்டா. தெளிவாக பாருக்கு பதில் வியானா திவாகரை சொன்னாங்க. ஆனால் பாருக்கு பதில் வியானாவை சொன்னாங்க. அவங்களோட டார்கெட் வியானா. ஏன்னா என்ன சொல்கிறது, எல்லாருமே வந்து பாரு அடித்தா மாட்டிக்குவோமே அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேர் இதை சொல்லலாம் ரெண்டு பேர் அதை சொல்லலாம்னு பேசி வச்சுட்டு பண்ண மாதிரி தான். அதாவது சபரி, எஃப்ஜே, விக்ரம் இவங்கெல்லாம் பார்வை சொல்லுவாங்க. கனியும் கெமியை மட்டும் மாற்றி வந்து வியானாவை சொல்லுவாங்க. இப்போ வியானா வியானா அந்த பேர் ரெண்டு மூணு வாட்டி அடி பண்ணுவோம் அடிப்பட்டோன்னே அந்த பொண்ணு டென்ஷன் ஆகிட்டு போய் அழ ஆரம்பிச்சிச்சு. அப்போ சுபிக்ஷா தான் போய் சமாதானப்படுத்துறாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த சுபிக்ஷா என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து எல்லாரும் என்ன டேக் பண்றாங்க, எல்லாரும் வந்து நான் குறை மட்டும் தான் சொல்லுவேன்னு சொல்றாங்க, என்ன கார்னர் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அழ அழ ஆரம்பிச்சிச்சு. அப்போ சுபிக்ஷா போய் சமாதானம் அங்கேயே வந்து பாரு சொல்றாங்க, இல்லை இதெல்லாம் நடக்கும், உன்னோட ஃபீலிங்ஸ் புரியுது, ஆனால் நம்மளுக்கு கொடுத்த வேலையை நம்ம செய்யணும், நம்ம அதில் நம்ம யாருன்னு ப்ரூஃப் பண்ணணுன்ற மாதிரி சமாதானப்படுத்துறாங்க. இதெல்லாம் தனியாக போய் சமாதானப்படுத்துறது சுபிக்ஷா தான், ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்ன்றதுனால. அப்போ அங்கே போன சுபிக்ஷா, எனக்கு சுபிக்ஷா இந்த இடத்துல தாங்க புரி பிடிக்கவே இல்லை. ஸோ அங்கே அங்கே போன சுபிக்ஷா என்ன பண்ணுறாங்க, விக்கல்ஸும் இந்த இடத்துல தான் புரியல. ஓகே உங்கள் ஃப்ரெண்டு அழறாங்க, சமாதானப்படுத்தினது ஓகே, ஆனால் இன்னொருத்தங்க கேமை அடிச்சு தான் ஆடணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஓகே ஃபைன், அஃப்கோர்ஸ் அந்த கேமை அப்படி தான் ஆட முடியும், ஆடணுங்கிறத விட அப்படி தான் ஆட முடியும், அப்போ தான் சர்வே பண்ண முடியுங்கிறது ஓகே. அது உங்களுக்கு வந்தால் மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியாங்கிற மாதிரி நீங்கள் அடித்து விளையாடும் போது அது ஸ்ட்ராட்டஜியாகவும் சர்வைவலுக்கான ஒரு விஷயமாகவும் இருக்குன்னா மற்றவங்க ஆடும்போது மட்டும் அதை ஏன் குத்தம் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போது பாரு வந்து தனக்கான விஷயத்துக்கு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அது தப்பாக தெரிகிற சுபிக்ஷாக்கு இந்த இடத்துல இப்போ இன்னைக்கு வந்து சுபிக்ஷாவோட ஸ்டோரி வேற போயிருக்கு, அது வைரல் ஆயிட்டு அப்படியே கொண்டாடுவீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அந்த ஸ்டோரி சொல்கிற எல்லாமே ஒரு நாள் ரெண்டு நாளுங்க, மேக்ஸிமம் ஒரு வாரம் தான். அதுக்கு மேலே அந்த கேமோட ஃப்ளோவில் தான் அதை போக முடியுமே தவிர அந்த ஸ்டோரியை பேக்ரவுண்டில் வச்சுட்டு யாரும் ஜட்ஜ் பண்ண போகிறதில்ல. மேபி அந்த ஒரு ஒரு வாரத்துக்கு அந்த ஒரு அந்த விஷயங்கள் இருக்கும், இந்த பொண்ணு இப்படி அந்த பொண்ணு அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறம் அவங்களுக்கான எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுக்கறது அவங்களோட கேம் ஃபோக்கஸ் மட்டும்தான் அப்படிங்கிறது என்னோட ஒப்பீனியன், ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல சுபிக்ஷா வந்து நான் அவங்களோட ஸ்டோரி ஓகே, பட் ஆனால் இந்த இடத்துல எனக்கு ஏன் அந்த சுபிக்ஷா விஷயத்தில் எப்பயுமே ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க போய் எப்படி சமாதானப்படுத்துறாங்கன்னா வியானாவை, இந்த மாதிரி வந்து இப்போ கேமை திருப்பி விட்டுருக்கோம், நீ உன்னை சொல்கிறவாங்கன்னு பயப்படாத, இன்னும் வந்து ரிசல்ட் வரல, பாருவையும் நாலு பேர் சொல்லியிருக்காங்க, உன்னை இப்போ ரெண்டு மூணு பேர் தான் சொல்லியிருக்காங்க, இது இன்னும் ஓட்டிங் ஜாஸ்தியானா பாருக்கு தான் போகும், அதனால தான் விக்ரம் அண்ணன் உன் பேரை திருப்பி விட்டாரு, ஐ மீன் பாரு பேர். ஏன்னா விக்ரம் வந்து டக்குன்னு பாருவை சொல்றது வியானாவை சொல்லியிருக்கணும் நியாயமா, ஆனால் சொல்லாம பார்வை சொன்னதுக்கான ரீசன் ஏங்க நீங்கள் வியானாவை சொல்ல வேணாம், ஆனால் பாரு மட்டும் ஏன் சொல்றீங்க, மற்றவங்க யாரோ சொல்ல ரம்யாவை சொல்ல வேண்டியது தானே, ஏன் சொல்லலை? அப்போ நீங்கள் பிளான் பண்ணி தானே டார்கெட் பண்ணுறீங்க. அப்போது அந்த அந்த வீட்டில் ஆதிரை ஆதிரையும் சொல்லலாம்ல, ஆதிரை இருக்கிற இடமே தெரியலையே, காணாம இப்போ எலிமினேட் ஆயிடுவாங்க, ஏன் அரோரா கூட இருக்கிற இடமே தெரியலையே, அவங்கள சொல்லலாம்ல அப்படின்னும் போது ஏன் ஆதிரையை மட்டும் குறை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னும் போது அரோரா அங்கங்கே உட்காந்து தனித்தனியாக பேசுகிறாங்களா அவங்கவுங்கள பற்றி, அவங்க குறை சொல்ல மாட்டாங்களா அப்படின்னும் போது நீங்கள் டார்கெட் பண்ணி தானே பார்வை சொல்கிறீங்க. அப்போது அந்த இடத்துல சுபிக்ஷா சொல்கிறது என்ன, விக்ரம் அண்ணன் அதனால தான் இப்போ வந்து பாரு பேரை திருப்பி விட்டுருக்காரு, உன் பேர் வராத மாதிரி அவர் பார்த்துக்கிறாரு, திருப்பி விட்டுருக்காரு. இப்போ எல்லாரும் வந்து அதை மாற்றி சொல்லுவாங்க. ஸோ ரிசல்ட்டுன்னு இன்னும் வர்ற ரிசல்ட் வந்து அவங்க பாரு தான் அதில் வருவாங்க. அதுக்குள்ளேயே நீ ஏன் ஃபீல் பண்ணுற, உன்னை சொல்கிற போகிறாங்க, நீ வரப்போகிற அப்படிங்கிற மாதிரினா, அப்படியே வந்தாலும் என்ன தப்புன்ற மாதிரி அந்த கேமை ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு விளையாடணும். பாரு அந்த இடத்துல எல்லாரும் அடிக்கிறாங்கன்னு தெரியுது, சிரிச்சிட்டே தான் அந்த பொண்ணு சொல்லுது, என்ன அடிக்கணுமோ அடிங்கடா, சரிடா நான் குறை மட்டும் தான்டா சொல்லுவேன், சரிடா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அந்த கொடுத்த வேலையை உட்காந்து வச்சு செஞ்சது தான் பாரு. ஸோ நீங்கள் ஒரு குவாலிட்டி செக்குன்னு ஒரு கேட்டகரைஸ் குறை கண்டுபிடிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை சென்டென்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஹைலைட் பண்ணி பிக் பாஸ் சொன்னதுனாலே அதை மட்டுமே டேகாக அந்த பொண்ணுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா நீங்கள்லாம் குறை கண்டுபிடிக்காம தான் கேம் ஆடுறீங்களா, இல்லை குறை கண்டுபிடிக்காம அந்த கேமை தான் ஆட முடியுமா அப்படின்னு சொல்கிற இடத்துல அந்த பொண்ணுக்கு பேச முடியாதா அப்படின்னும் போது ஏன் ஓட முடியாதா அப்படிங்கும்போது இதில் எவ்வளோ பாரபட்சம் இருக்குது, எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத என்னோட விஷயமா இருக்குது. ஸோ அப்படி ஒரு விஷயம் பண்ணி திவாகரையும் பாருவையும் குவாலிட்டி செக்கு அனுப்புறீங்க. ஸோ நீங்கள் என்னவா பண்ணி அனுப்புறீங்க? அவங்களுக்கான பொட்டன்ஷியலை அவங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை உடச்சி நீ இதுக்கு மட்டும்தான் லாய்க்கி, நீ இதை பண்ண முடியாது, எங்களால் கேம் ஆடுற அளவுக்கு உனக்கு அது இல்லை, நீ வெறும்னே குறை சொல்லி தான் இந்த கேம் ஆடிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்கன்னா அதே நான் எனர்ஜியாக எடுத்துக்க வேண்டாம், அதையே எனக்கான பொட்டன்ஷியலாக நான் ப்ரொடக்டிவாக போடுவேன்டா அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்லுதுன்னா அதுக்கு பிக் பாஸ் அந்த கீயை இன்னும் கொஞ்சம் உசுப்பேத்தி விடுறாருன்னா அப்புறம் அந்த பொண்ணு எப்படி கேம் ஆடும்? ஓகேங்களா? இப்போ வந்து இது வந்து இப்படி செலக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ கேம் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ பாட்டில்ஸை கலெக்ட் பண்ணி எம்ப்ளாயிஸாக இருக்கவங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கு. இதுக்கப்புறம் இந்த ரூல்ஸ் என்ன அப்படின்னும் போது அந்த பாட்டில்ஸை கலெக்ட் பண்ணி அதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் கிட்ட கொடுங்க. ஃபேக்ட்ரி ஓனர் சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க, ஓகேங்களா? அந்த ஆறு பேர் ஏழு பேர் அவங்க இருக்காங்கல்ல, அவங்க அப்போது அவங்க கிட்ட கொடுத்தோடனே அவங்க இங்கே கொடுக்குற பாட்டிலில் அந்த விரிசல் விட்டது சரியாக இல்லாததெல்லாம் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. ப்ராப்பராக இருக்க பாட்டில்ஸ்லாம் அவங்க ஜூஸ் ஃபில் பண்ணி அது வந்து குவாலிட்டி செக் ஆஃபீஸர் கிட்ட போய் அவங்க அந்த ஒரு பத்து பாட்டில் இவங்க ஃபில் பண்ணி கொடுக்குறாங்கன்னா அதில் பேக்கேஜ் ஹைஜீன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த கேட்டகரி வைஸ் அதை வந்து செக் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க ஒரு பத்து பாட்டில் ரெண்டு பாட்டில் தான் அவங்க வந்து குவாலிட்டி செக் பண்ணி ஓகேன்னு சொல்கிறாங்கன்னா அதை எடுத்துகிட்டு போய் பிக் பாஸ் கிட்ட கன்ஃபெஷன் ரூமில் விற்றா அவங்க வந்து எத்தனை பாட்டில் வந்து குவாலிட்டி செக்லேருந்து வந்து ஓகே ஆகி வந்திருக்கோ அதுக்கு காயின்ஸ் கொடுப்பாங்க. இதுதான் அந்த ப்ராசஸ், ஓகேங்களா? இப்போ இதில் அந்த காயின்ஸ் பிக் பாஸ் கிட்ட இருந்து வருது இல்லை, அப்போ அது யார் யாருக்கு அது கிடைக்கிறது வெறும் ஓனர்ஸ்க்கு மட்டும்தான் கிடைக்கும், ஜூஸ் ஓனர்ஸ்க்கு. ஆனால் அவங்களுக்கு சப்ளை பண்ண எம்ப்ளாயிஸ் இருக்காங்கல்ல, இவங்களுக்கு தேவைப்பட்டா இப்போ வந்து பிக் பாஸ் கிட்ட இருந்து ஒரு அஞ்சு பாட்டில் விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சுபி வந்து ஒரு அஞ்சு பாட்டில் விற்கிறாங்க அப்படின்னு சொன்னால் கன்ஃபெஷன் ரூம்ல அந்த அஞ்சு காயின்ஸ் அவங்களுக்கு கிடைக்கும். அந்த அஞ்சு காயின்ஸ் அவங்களேமோ வச்சுக்கலாம், இல்லை அவங்களுக்கு யார் யாரெல்லாம் பாட்டில் சப்ளை பண்ணாங்களோ அவங்களுக்கும் அவங்க ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம். இது அவங்க இஷ்டம், ஓனர்ஸோட இஷ்டம், அவங்களேவும் வச்சுக்கலாம், எம்ப்ளாயிஸ்க்கும் கொடுக்கலாம். அப்படி வந்து அது அவங்க இஷ்டம்னும் போது ஃபர்ஸ்ட் டே டாஸ்கில் வந்து இப்போது இப்படி வந்து எம் காயின்ஸ் கிடைக்குதுன்னும் போது யார்கிட்ட ஓனர்ஸ் கிட்ட நிறைய காயின்ஸ் இருக்கோ அவங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஃப்ரீ நாமினேஷன் பாஸும் கிடைக்கும். ப்ளஸ் பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற, ஏன்னா எம்ப்ளாயிஸ் தான் பிக் பாஸ் வீட்டில் இருக்கும், அவங்களுக்கான ஒருத்தங்களை அவங்க அவங்களுக்கான ஒருத்தங்களை ஒருத்தங்களை வந்து அந்த நாமினேஷன்லேருந்து காப்பாற்றலாம். ஸோ பர்சனலாகவும் நாமினேஷன் பாஸ் கிடைக்கும், இன்னொருத்தங்களையும் சேவ் பண்ணுறதுக்கான பவரும் கிடைக்கும். இதுதான் ஜூஸ் ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்க்கு, அதாவது ஜூஸ் ஓனர்ஸ்க்கு கிடைக்கிற விஷயம். ஓகேங்களா? அப்போ பிக் பாஸ்க்கு என்ன ப விஷயம் கிடைக்குது அப்படின்னு சொன்னால், பிக் பாஸ் எம்ப்ளாயிஸ் ஓடி ஓடி எடுக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு என்ன விஷயம்னா, அவங்களுக்கும் நாமினேஷன், அவங்க வந்து சூப்பர் டீலக்ஸ் ஆள் வீட்டுக்கு போகலாம். புரியுதுங்களா? அதாவது எம்ப்ளாயிஸாக இருக்கவங்க பிக் பாஸ் வீட்டு ஆளுங்க. ஓகேங்களா? அவங்க வந்து அவங்கள யாருக்கு காயின்ஸ் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்க சூப்பர் டீலக்ஸ் ஆள் வீட்டுக்கு போகலாம். அங்கே மா வாரம் வாரம் மூணு நாமினேஷன் பாஸ் இருக்கும்ல, அதில் ஒன்று ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ ஜூஸ் ஓனர்ஸ்க்கும் அந்த நாமினேஷன் பாஸ் இருக்குது, ஒருத்தங்களை சேவ் பண்ணலாம். ஃபேக்ட்ரி எம்ப்ளாயிஸ்க்கும், ஐ மீன் பிக் பாஸ் வீட்டு ஆளுங்களுக்கும் யாருக்கு பாயிண்ட்ஸ் இருக்கோ அவங்க வந்து அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டு ஆளுங்க சூப்பர் டீலக்ஸ்க்கு போகலாம். பிக் பாஸ் வீட்டில் சூப்பர் டீலக்ஸ்க்கு போகலாம். அங்கே கொடுக்குற அந்த ஃப்ரீ பாஸ் மூணு பாஸ்ல ஆட்டோமேட்டிக்காகவே இவங்களுக்கு ஒன்று வந்துடும். ஸோ இந்த டாஸ்க்கே நாமினேஷன் பாஸ்க்காக தான். ஸோ அவங்களுக்கும் ஒன்று வரும், இன்னொருத்தவங்களுக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் அந்த விஷயம். அப்படின்னும் போது இந்த இடத்துல கியூசிக்கான ஒரு விஷயம்னு வரும்போது யார் எடுத்துகிட்டு பாயிண்ட்ஸ் ரெண்டு பேருமே இவங்க தான் கலெக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஜோ ஜூ ஜூஸ் ஓனர்ஸும் எம்ப்ளாயிஸும். அப்போ இதில் பெனிஃபிட் கியூசிக்கு என்ன வரும்னு கேட்டால் கியூசிக்கு ஒன்றும் கிடையாது. முடிஞ்சால் அவங்க என்ன பண்ணலான்னா, ஏன்னா கியூசி ரெண்டு பேரும் ஒருத்தவங்க வந்து சூப்பர் டீலக்ஸாக வீட்டாளுங்க திவாகர், இவங்க வந்து யார் பாரு பிக் பாஸ் வீட்டாளுங்க. அப்போது பிக் பாஸ் வீட்டாளுங்களை யாரையாச்சும் சேவ் பண்ணுற பவர் சூப்பர் டீலக்ஸ் ஆளுங்க வீட்டுக்கு அது ஃபேக்ட்ரி ஓனர்ஸ்க்கு கிடச்சதுன்னா பாரு யார் சேவ் பண்ண போகிறா? யாருக்குமே தான் அந்த வீட்டில் பிடிக்கவே இல்லையே. அதுக்கு தான் கார்னர் பண்ணி பாருவை அந்த சீட்டில் உட்கார வச்சது. ஸோ உனக்கு நாங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டோம், நீயாவும் டாஸ்க் விளையாட முடியாது, நீ வந்து என்ன ஆடுறீ நீயே ஆடிக்கோ அப்படிங்கிற மாதிரி கார்னர் பண்ணி இன்டென்ஷனாக உட்கார வச்சது தான் அந்த விஷயம். ஆனால் அந்த இடத்துல தான் பிக் பாஸ் அடுத்த நாள் ஒரு ட்விஸ்ட் வச்சு பவரையே கொடுத்துட்றாரு. ஸோ நீங்கள் பவர்லெஸ்ஸாக உட்கார வச்ச பாருவை பவர்ஃபுல்லாக ஆக்குனது பிக் பாஸோட அந்த ட்விஸ்ட். இது ஒன் ஹவரில் வரவே இல்லை. ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான எபிசோடில் ஃபுல்லாக பாரு வந்து அந்த விஷயங்கள் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பண்ணுது. சரி, ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் டேல ஆனதையே பேசுவோம். இது இந்த மாதிரி ஆச்சுங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் டேல ஆகும்போது ரம் யாரை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான்னா, ஆல்ரெடி இதில் பர்சனல் வெஞ்சன்ஸ் ஸ்ட்ராட்டஜி இல்லாமல் இவங்க திவாகருக்கும் பாருக்கும் இருக்கணும் போது என்னை இப்படி பண்ணிட்டாங்களேன்னு பாருக்கு ஒரு கோவம் இருந்தாலும் சரி கொடுத்த வேலையை நான் எப்படி செய்கிறேன்னு பாடுறேன். ஏன்னா குறை தாண்டா கண்டுபிடிக்கணும், அதில் தாண்டா பெஸ்ட்டுன்னு சொன்னீங்க, அதை பெஸ்ட் ஆஃப் the பெஸ்ட்டாக நான் எப்படி பண்ணுறேன் பாடுறா அப்படின்ற மாதிரி இவங்க நுக்கன் கார்னர் நோண்டி நொங்கு எடுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ எஃப்ஜே இதில் வந்து எஃப்ஜே கூட கனி டீல் பேசுகிறாங்க. ஏன்னா எஃப்ஜே யார்? சூப்பர் டீலக்ஸ் வீட்டாள், கனி யார்? பிக் பாஸ் வீட்டாளுங்க. அப்போது உங்களுக்கு காயின்ஸ் வேணுமா, என்ன இது வேணுமா, என்ன வேணும் அப்படின்னும் போது எனக்கு காயின்ஸ் வேணாம், எனக்கு உனக்கு ஒரு பவர் கிடைக்கும்ல அது வேணும். அதாவது எஃப்ஜே வின் பண்ணா, ஒரு வேளை எஃப்ஜே வின் பண்ணால் ஜூஸ் ஓனர் டாஸ்கில் உனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும்ல, உனக்கும் கிடைக்கும், இன்னொன்று நீ ஒருத்தங்களை சேவ் பண்ணல, நீ என்ன சேவ் பண்ணுன்னு ஒரு டீல் பேசுகிறாங்க எஃப்ஜே கனி. ஸோ எல்லாருமே ஸ்ட்ராட்டஜி தானே, அப்போ அவங்களும் தானே பண்ணாங்க. பாரு பண்ணால் தப்புன்னா இவங்க பண்ணதுக்கு பேர் என்ன, அப்படியே சும்மா ஆடிட்டாங்களா கனியாக்கா? இத்தனைக்கும் அவங்க நாமினேஷன்லேயே இல்லை. ஓகேங்களா? நாமினேஷனுக்கே இன்னும் வரல, மக்களை இன்னும் சந்திக்கவே இல்லை. அவங்க நாமினேஷனில் உள்ளே இருக்கவங்க நாமினேட் பண்ணாதான் வருவாங்க. அதுக்கு தானே நீங்கள் குரூப்பிசம் ஃபார்ம் பண்ணி நாமினேஷன் ஆகாமையாக ஒரு விளையாட்டு விளையாடுறீங்க.
நாமினேஷன்ல இல்லாதவங்க உங்களுக்கே நாமினேஷன் பாஸ்க்கு ஆடுறீங்க அப்படின்னா போன வாரம் டின்னருக்காக தானே பண்ணீங்க ஆடினீங்க, இப்போ ஏன் டீல் பேசுறீங்க? இப்போ நல்லவங்களா நீ அந்த பவர்லாம் எனக்கு கொடுக்க வேணாம், நான் நாமினேஷனுக்கே போக மாட்டேங்கிறேன், போனாலும் மக்களை சந்திக்கிறேன் நான் சொன்னாங்க கனியக்கா. இல்லை இல்லை டீல் பேசுனீங்கல்ல, எல்லாருக்கும் ஆசை தானே பக்கோடா சாப்பிட அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ டீல் பேசுனாங்க, ஓகே அப்படின்னு அவர் சொன்னார். இங்கே வந்து கியூசி செக்குக்கு வருது, வினோத் வினோத்தோட பாட்டில்ஸ் இங்கே போகுது. அப்போ திவாகருக்கு ஆல்ரெடி வினோ திவாகர் வினோத்தை பிடிக்காத நம்ம எல்லா பாட்டிலும் ரிஜெக்ட் பண்ணிடுறாரு. ஓகேங்களா? வினோத் வந்து எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ணுறாரு. அப்புறம் ரம்யா பத்து பாட்டில் கொடுக்குறாங்க, அதில் ரெண்டு தான் செலக்ட் ஆகுது. சபரி ஒம்பது பாட்டில் கொடுக்குறாரு, ஒன்று தான் செலக்ட் ஆகுது. சுபி ஆறு கொடுக்குறாங்க, ஒன்று தான் செலக்ட் ஆகுது. எஃப்ஜேக்கும் வினோத்துக்கும் ஜீரோ ஜீரோ. எஃப்ஜேவை பார்த்தா இவங்களுக்கு சப பாருக்கு ஆகாது, வினோத்தை பார்த்தா திவாகருக்கு ஆகாது. அது அந்த கேல்குலேஷனுக்குள்ளே வந்துருச்சு. ஆதிரி ஆதிரி எட்டு கொடுக்குறாங்க, ரெண்டு தான் செலக்ட் ஆகுது. ஸோ இது பிக் பாஸ் ரூம்குள்ளே போகுது. அவர் வந்து அந்த காயின்ஸ் வந்து யாருக்கு எவ்வளோ கொடுக்குறாரு, இப்போ இந்த காயின்ஸை நீங்கள் வச்சுக்க போறீங்களா, மற்றவங்களுக்கு கொடுக்க போறீங்களா, அதாவது எம்ப்ளாயிஸ் கொடுக்க போறீங்களா, நாங்கள் தான் வச்சுக்க போகிறோம் எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி தான் அந்த பதிலை சொல்கிறாங்க. ஸோ அவங்கவுங்க பேர் இருக்க விஷயத்து பாக்ஸ்குள்ளே அதை போட்டுடுங்கன்னு சொல்லிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு ஆச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நைட்டில் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரம்யா கூட ஒரு டீல் பேசி எப்படியாச்சும் பண்ணலாம், வினோத் கூட பேசலாம் அப்படின்ற மாதிரி நைட்டில் ஆல்ரெடி ஒரு டிஸ்கஷன் போகுது. ஆனால் அதுக்கப்புறம் ரம்யா இவங்க திவாகரும் பாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஓகே நம்ம ஃபேராகவே ஆடிடலாம், இதெல்லாம் வேணாம் ஸ்ட்ராட்டஜி அப்படி இப்படின்ற மாதிரி வேணும் வேணாம்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டுக்குள்ளே ரெண்டு பேர் இருக்காங்க. ஏன்னா திவாகர் வேணான்னு சொல்கிறதுல அவர் திவாகர் ரொம்ப நல்லவர்லாம் இல்லைங்க வேணான்னு சொல்கிறதுக்கு, அவருக்கும் ஆசை இருக்குது. ஆனால் என்னன்னா இன்னொன்று கேட்டால் எஃப்ஜேவையும் சபரியும் இந்த சைட் சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி பிளான் பண்ணதே திவாகர் தான். அதை அவர் அங்கங்கே சொல்லிக்கிட்டே இருப்பார். ஓகேங்களா? அப்போது அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்தால் பாரு இந்த சைட் போனது உனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுற பாரு இந்த சைட் போனதுக்கு நீ ஃபீல் பண்ணல, ஆனால் நீ அதுக்கு ஃபீல் பண்ணலை, பாரு கார்னர் பண்ணி இந்த சைட் தூக்கி போடுறாங்களேன்றதுக்காக நீ ஃபீல் பண்ணல. எஃப்ஜேவும் சபரியும் இந்த சைட் வந்துட்டாங்கன்ற மாதிரி நீ சந்தோஷப்பட்ட. அதே மாதிரி தான் சபரியும் ரெண்டு நாமினேஷன் பாஸ் தான் அந்த சைடுக்கு வாங்க முடியும்னும் போது அந்த ரெண்டு நாமினேஷன் பாஸ் தானே எஃப்ஜேக்கும் திவாகருக்கும் வந்துச்சு. அப்போ சபரி அதை விட்டு கொடுத்தா மாதிரியும் அதை மற்றவங்க விட்டு கொடு வினோத்துக்கும் வருது. ஸோ கமருதீனுக்கு ஆல்ரெடி ஒரு ஃப்ரீ நாமினேஷன். ஸோ ரெண்டு தான் இந்த சைடுக்கு வருதோ இல்லைங்களா இந்த வாரத்துக்கானது. ஏன்னா கமருதீன் ஒன்று வின் பண்ணிட்டாரு. அப்போ மிச்சம் ரெண்டு எஃப்ஜேக்கும் திவாகருக்கும் வருதுன்னா சபரி விட்டு கொடுத்ததுனால தான் திவாகருக்கு வரும்னா அப்போ சபரியும் திவாகரும் க்ளோஸுங்கிற மாதிரியோ இல்லை சபரி கூட ஜால்ரா போட்டு திவாகர் ட்ராவல் ஆயிடுறாரு. அதே மாதிரி எங்களுக்கு தான் வேணும் எங்களுக்கா வேணும்னு சொல்லி ச ரம்யாவும் சுபிக்ஷாவும் அங்கேயே குத்தகைக்கு எடுத்த மாதிரி உட்காந்துருக்கவங்க சபரி வந்தோடனே எஃப்ஜேக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கப்பு சிப்புன்னு சைலண்ட் ஆகி எப்படி எஃப்ஜே கொடுத்தாங்க? ஸோ உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து நீங்கள் மற்றவங்க கூட ட்ராவல் பண்ணி திவாகர் ஒரு பிளான் பண்ணி அவருக்கு அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வருதுன்னா அங்கே அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ்க்காக டாஸ்க்கும் விளையாடி ஆனால் இந்த பக்கமும் வந்துட்டு திருப்பி அடி வாங்கி பாத்ரூம் க்ளீன் பண்ணுற பாருக்கு அது ஹிட் ஆகாதா? அவங்களுக்கு கோவம் வராதா? இல்லை அவங்க கேம் அவங்க எப்படி வந்து சஸ்டெயின் பண்ணிக்கணுன்ற பிளானை அவங்க போட மாட்டாங்களா? அப்போ அது போடும்போது அது மட்டும் ஏன் வந்து போன வாரமாக திவாகருக்கு அந்த பாஸ் ஆதிரைக்கு தானே அவர் கொடுத்தாரு. அவர் என்ன வந்து பாருக்கா கொடுத்தாரு? இல்லையே, தனக்காகவும் வச்சுக்கல ஆதிரைக்காக கொடுத்தாரு. இப்போ இந்த வாரம் எஃப்ஜேவையும் சபரியும் வந்து காக்கா பிடிச்சிட்டு அவங்க அவங்களது ஒரு பாஸ் திவாகருக்கு வாங்கிட்டாரு. அப்போது ஒரு ஒரு வாரமும் நீங்கள் எதையோ ஒரு மேலே ஒருத்தங்க மேலே ஒருத்தங்க ட்ராவல் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுறீங்கன்னா அந்த பொண்ணு ஏதோ ஒன்று ப்ளே பண்ணணும்ல.
அப்போ அந்த பொண்ணு கை கையில் ஒன்றுமே கேமே ஆட முடியாமல் கியூசியாக உட்கார வைக்கும் போது டார்கெட் பண்ணி, அப்போ அந்த பவர் யூஸ் பண்ணி நான் ஏதாவது ஒன்று பண்ணுறேன் செய்கிறேன்னும் போது நீங்கள் ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு ஒரு பெரிய கொஸ்டின் வந்தால் இந்த இடத்துல பாருக்கான நியாய நியாயங்கள் அவங்கவுங்களுக்கான நியாயங்கள் அவங்கவுங்களுக்கானது அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஸோ இது கொஞ்சம் லென்த்தியாக போயிடுச்சு. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னைக்கு நடந்த அந்த ஃபுல் அலப்பறை என்ன, பிக் பாஸ் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறேன். Thank you guys.